இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சாதம்.
ஆ, ஆவி பறக்குதா?
ம் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுங்க.
அடுத்து காய் போடாத சாம்பாரா?
ஆமாம், வெறும் சாம்பார்.
வெறும் சாம்பார் நல்லா தான் இருக்கும்.
சரி.
அடுத்து வாழைக்காய் பொரியலா?
ஆமாம், வாழைக்காய் பொரியல் எப்போவும் செய்யாமல் செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன்.
வாழைக்காய் பொரியல் செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி போட்டுருக்கேன்.
தேங்காய்லாம் போட்டு செஞ்சுருக்கேன்.
சரி, அடுத்து இன்றைக்கும் மீனா?
ம் இன்றைக்கும் மீன். மீன் வாங்க சொன்னால் மீன் கடையே வாங்கிட்டு வந்தால் நான் என்ன பண்ணுறது? இன்னையோடு முடிஞ்சது.
அப்பா இன்னியோட முடிஞ்சதா?
ம் ம்
சரி, அப்பளமா? அப்பளம் அப்பளம் வேறையா?
எஸ், அப்பளம். இன்னைக்கு ஒரு கட்டு தான்.
இன்னைக்கு ஃபுல் கட்டு கட்ட வேண்டியதுதான்.
ஆமாம், சாப்பிட்டு பாருங்கம்மா.
சூடாக இருக்கு. ம், சாம்பார் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம் ம் வாழைக்காய் பொரியலும் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்,
மீன் நல்லா தாம்மா இருக்கும்.
மீன் நல்லா தான் இருக்கும். புது மீன், இந்த புது மீன் இல்லை.
டெய்லி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். சண்டே வாங்கின மீன் எப்படி புது மீனாக இருக்கும்?
சண்டே வந்து புது மீனாக வாங்கிட்டு வந்ததுதான், அதனால நல்லா இருக்கு.
சரி, எல்லாமே நல்லா இருக்கா?
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
சரிம்மா, நல்லா சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
சரிங்கம்மா, பாய்.
பாய்.